அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேரை போய் சென்றடையட்டும். வாங்க இன்னைக்கு த பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறதோடைய தலைப்பு என்ன அப்படின்னா, மாந்திரீகம் யாருக்கெல்லாம் பயன்படும், யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், எந்த சமூக வலைதளங்களை நம்ம ஓப்பன் பண்ணாலும் மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட பதிவுகள், மாந்திரீக பரிகாரங்கள், இல்லை மாந்திரீகத்தை பற்றிய சில சூட்சம விஷயங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து மக்களுக்கு வெளிப்படையாக நிறைய பேர் நல்ல விதமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாந்திரீகம் எதுக்காக தோற்றுவிக்கப்பட்டது, இந்த கலை எதுக்காக, இந்த கலை யாருக்கெல்லாம் பயன்படும், யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதலை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காகத்தான் இந்த பதிவு. உண்மையாக சொல்ல போனால் இந்த மாந்திரீக கலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான கலை மனிதர்களுடைய நல் வாழ்விற்காகவும் இந்த பூலோகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தெய்வ ரீதியாக, வித்தைகள் ரீதியாக இந்த மாந்திரீகத்தை வைத்து அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும், அதே சமயத்தில் ஒரு மனிதன் தனக்கு தேவையான விஷயங்களை தானே சாதித்து கொள்வதற்காகவும் சூட்சமமாக உருவாக்கப்பட்டது தான் இந்த மாந்திரீக கலை. இறைவனும் சித்தர்களும் பல ஞானிகளும் பல குருமார்களும் இந்த வித்தையை கொடுத்துட்டு போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் இந்த வித்தையால், இந்த மாந்திரிக கலையால் நல்லவர்கள் பயன்பட வேண்டும், நல்ல விஷயங்களுக்காக இந்த கலை பயன்பட வேண்டும், இந்த கலையால பல குடும்பங்களும் பல நபர்களும் பயன்பட வேண்டும் அப்படிங்கிறக்காகத்தான் முழுக்க முழுக்க எல்லாருமே இந்த கலையை உருவாக்கி இந்த கலையை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக நிறைய நபர்களுக்கு இந்த கலை போய் சேர்ந்து அவர்களால் நிறைய சேவைகள் எல்லாம் இப்போ வரைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்குது. சரி, மாந்திரீக கலை அப்படிங்கிறது எதுக்கு உருவாச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? இன்னைக்கு எப்படி வந்து செல்ஃபோன் வந்து ஒரு சின்ன குழந்தை கையில் கூட இருக்குதோ, அதே மாதிரி இந்த மாந்திரீகத்தை பற்றிய விஷயங்களும் அதே சமயத்தில் மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட பதிவுகளும் அவ அவ அதுக்குள்ளே இருக்கிற சூட்சமங்களும் அதுக்கு அது என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரமும் எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துகிற மாதிரி இன்னைக்கு இந்த சோசியல் மீடியாக்கள் நிறைய பேருக்கு புரிதலை உண்டாக்கியிருக்கு. ஆனால் இந்த வெளிப்படையான பதிவு, வெளிப்படையான விஷயங்கள் நம்ம கையில் சுலபமாக கிடைக்கிறதுனால இந்த கலை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இல்லை எதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரைமுறையே இல்லாமல் இன்னைக்கு ஒரு கட்டுக்கடங்காத ஒரு காற்றாற்று வெள்ளம் போல் அப்படியே இந்த கலை அப்படியே போய்கிட்டே இருக்குது. இதில் உண்மைத்தன்மை இருக்கா இல்லை பொய் இருக்கா இந்த விஷயத்துக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் இந்த மாந்திரீக கலையை மக்கள் பயன்பாட்டிற்காக கொடுத்தது மக்களுடைய பயன்பாட்டிற்கு உண்மையாகவே சித்தர்களும் ஞானிகளும் இறைவன் கொடுத்த அந்த கண்ணோட்டத்தில் இந்த கலை பயன்படுகிறதா இன்று அப்படின்னு பார்த்தா அது நிச்சயமாக இல்லை. ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னெல்லாம் ஊரில் அல்லது அந்த பகுதி சுற்று வட்டார பகுதிக்கு ஒரு மாந்திரிகன் இரண்டு மாந்திரிகன் தான் இருப்பாங்க. அதுவும் பரம்பரையாக வழி வழியாக செய்யக்கூடியவர்கள், வழி வழியாக ஒரு தாயத்து போடக்கூடியவங்க, இல்லை வழி வழியாக அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய மாந்திரிகர்களும் நிறைய இந்த கலையை கற்றுக்கக்கூடிய ஆர்வமுள்ள நபர்களும் பெருகிட்டதுனால நிறைய இடங்கள்ல இந்த கலை சர்வ சாதாரணமாக மிகச் சுலபமாக மக்களுடைய கைக்கு எட்டுறது மாதிரி கிடைக்கிது. ஆனால் இப்படி உள்ளங்கை நெல்லிக்கை உள்ளங்கையில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனி போல கிடைக்கக்கூடிய இந்த மாந்திரிக கலை மக்களுக்கு நல்ல முறையில் பயன்படுதா அப்படின்ற கேட்டால் கேள்விக்கு நிச்சயமாக அந்த கேள்விக்கு என்னிடமிருந்து பதில் கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா இந்த கலை எதுக்காக கொடுக்கப்பட்டதோ அது குறைந்தபட்சம் ஒரு பத்து சதவீதம் தான் பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. மீதி தொண்ணூறு சதவீதம் தேவையில்லாத ஆசைகளாலும் தேவையில்லாத பேராசைகளால் பேராசைகளுக்காகவும் மனிதனுடைய சுயநலத்துக்காகவும் சுய விருப்பு வெறுப்புகளுக்காகவும் இந்த கலை பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம நிதர்சனமாக ஒத்துக்க வேண்டிய உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டால் நம்ம இந்த பத்து வருட காலகட்டங்களில் இந்த கால மாற்றத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம வம்சாவளியிலேருந்து நிறைய விஷயங்கள் தாத்தா தாத்தாக்கு தாத்தா எல்லாம் செஞ்சிட்ருக்க அந்த காலகட்டங்களையும் இப்போ இருக்கிற காலகட்டங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய வித்தியாசங்கள் வந்துருச்சு. இப்போ எந்த தனி மனிதனுக்கும் சாதாரண ஒரு விருப்பு வெறுப்போ அல்லது சுயநலமான எண்ணமோ அல்லது பகைமை உணர்வோ எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாத்தையுமே வெளிப்படையாக காட்டுவதை விட்டுட்டு இந்த மாந்திரீக கலையை கையில் எடுத்து வெளிப்படுத்தக்கூடிய மக்கள் பெருகிட்டாங்க.
அதனால தான் நூற்றுக்கணக்கான பேர் செய்வன பில்லி சூனிய ஏவல் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு வர்றாங்க அப்படின்னா, அப்போது அந்த நூற்றுக்கணக்கான பேருக்கு செஞ்சவன் யாராக இருப்பான்? அப்போ அதே மக்கள் தான். அப்போ நன்மைக்கும் பட பயன்படக்கூடிய ஒரு விஷயம் மிக அதிகமாக கெடுதல் செய்வதற்காகவும் பயன்பட்டுட்டு இருக்கு. சரி, அப்போ இந்த மாதிரி ஒரு அழிக்கிற வித்தையோ இல்லை ஒரு கெடுதல் பண்ணக்கூடிய வித்தையோ ஒரு செய்வனை முறையையோ இல்லை ஒரு பில்லி சூனி ஏவல் முறையோ எதுக்காக கொடுத்தாங்க? அது அழிக்கிற வித்தைன்னு தெரியுதில்ல, அப்புறம் எதுக்காக சித்தர்கள்லாம் ஞானிகள்லாம் எல்லாருமே எதுக்காக அந்த விஷயங்களை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டால், நல்லவர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய எதிராளியை அழிப்பதற்காகவும் அவனை அழித்து ஒழிப்பதற்காகவும். ஒரு ஒரு ஊரில் ஒரு குடும்பத்தை வாழ விடாமல் ஒருத்தன் பண்ணிக்கிட்டே இருக்கான், ஒரு மாந்திரிகத்தை கையில் வச்சுக்கிட்டு அவன் தேவையில்லாத வேலைகள்லாம் பார்த்து அந்த குடும்பத்தை அழிக்கிறான் வைக்கிறான் அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கும்போது அவனை அழிப்பதற்காக அல்லது ஒரு ஊருக்கு நன்மை, ஒரு நாட்டுக்கு நன்மை, இல்லை ஒரு குடும்பத்துக்கு நன்மை, இல்லை ஒரு நா ஒரு ஆளுக்கு நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளில் அழித்தல் தவறில்லை அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நல்லவற்றை எவ்வளவு விஷயங்களை கொடுத்தார்களோ அதே அளவிற்கு கெட்ட விஷயங்களையும் கொடுத்தார்கள். ஆனால் இன்னைக்கு எப்படி இந்த மாந்திரீகம் பயன்படுது அப்படின்னு கேட்டால், கெடுதல் விஷயங்களுக்காகவும் தன்னுடைய சுய வெறுப்பு விருப்புகளுக்காகவும், இன்னுமே வெளிப்படையாக பேசப்போனால் காதல் விஷயங்கள், அடுத்த பெண்களை வசியம் பண்ணக்கூடிய விஷயங்கள், அடுத்தவனுடைய மனைவியை வசியம் பண்ணக்கூடிய விஷயங்கள், கள்ளக்காதல் விஷயங்கள், ஒருத்தனை நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவன்கிட்ட இருந்து பொன் பொருள்களை பறிக்கக்கூடிய எண்ணங்கள், ஓவர் நைட்டில் பணக்காரன் ஆயிடலாம், எங்காவது புய புதையல் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள், ஏதாவது ஒரு வகையில் ஒரு சக்தி நம்ம கையில இருந்து திடீர்னு நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு காசை கொண்டு வந்து கொடுத்துரும், நம்மளை லட்சாதிபதி ஆக்கிரும், நம்மளை கோடீஸ்வரன் ஆக்கிரும் அப்படின்னு பேராசை கொண்ட எண்ணம் கொண்டவர்கள். இந்த மாதிரியான விஷயங்களுக்காகத்தான் இந்த மாந்திரிக கலையை தேடி நாடி வருவோருடைய எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கு. ஆனால் உண்மையாகவே ஒரு செய்வனை பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட குடும்பம், இல்லை ஒரு நபர், ஒரு குடும்பம் வந்து ஒன்று சேராமல் கணவன் மனைவி எல்லாருமே பிரிஞ்சு போகக்கூடிய விஷயங்களுக்காக வர்றவங்க, தெய்வ சாபம் கோபம், முன் ஜென்மத்துடைய சாபம் கோபம், கன்னி சாபம், இந்த மாதிரி தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய வம்சத்தையும் தன்னுடைய வாழ்க்கை முறையும் காப்பாற்றிக்கணும். நான் ஒரு தொழில் பண்ணுறேன், அந்த தொழிலில் நல்லா இருக்கணும், நான் தொழிலில் நீதியாக நேர்மையாக நடந்துக்கிறேன், அந்த தொழில் மேலும் மேலும் எனக்கு வளர்ச்சியை கொடுக்கணும், பொருளாதாரத்தில் நான் நல்ல தன்னிறைவான பொருளாதாரத்தில் நான் நிறைவான ஒரு ஆளாக இருக்கணும், எனக்கு தெய்வத்துடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு தேடி மாந்திரீகர்களை தேடி வரக்கூடிய ஆட்களை விட நான் முன்ன சொன்ன சுயநல நோக்கோடு தேடி வரக்கூடிய ஆட்களின் எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்குது. எதுக்காக இந்த வித்தையை கொடுத்தார்களோ அதுக்காக பயன்படாமல் முழுக்க முழுக்க மனிதர்களுடைய சுயநல லாபத்துக்காகவும் சுயநல நோக்கத்துக்காகவும் தவறான எண்ணங்களுக்காகவுமே இந்த கலையை நோ நாடி வர்றதுனால தான் இதில் நிறைய ஏமாற்றங்களும் நிறைய விதமான சங்கடங்களும் உருவாகுது. சரி, இப்போது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டேன். யாரெல்லாம் இந்த கலையை பயன்படுத்தலாம், யாருக்கெல்லாம் உண்மையாகவே இந்த கலை பயன்படும், இந்த கலை இறைவன் கொடுத்த நோக்கத்துக்காக யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு கஷ்டப்படுகிற குடும்பங்கள் தெய்வ சாபத்தால், தெய்வ கோபத்தால், இல்லை ஆத்மா கோபத்தால், இல்லை செஞ்ச கர்ம வினைகளால் கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களுக்கு நிச்சயமாக இந்த கலை கை கொடுக்கும். அதே சமயத்தில் உண்மையாகவே கணவன் மனைவியாக இருந்து பிரிஞ்சு போனவங்க அல்லது உயிருக்கு உயிராக நேசித்து பிரிஞ்சு போகிறவங்கள ஒன்றிணைக்கிறதுக்காகவா இருக்கட்டும், அதே சமயத்தில் தொழில் முறையாக இருக்கட்டும், வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு, அதாவது மனிதனுடைய புத்தி வந்து என்றைக்குமே குரங்கு புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா, ஒரு பொருள் எதுக்காக பயன்படுதோ அதை விட்டுட்டு அதை எப்படியெல்லாம் இல்லீகலாக பயன்படுத்தணுங்கிறது தான் அவனுடைய புத்தி வந்து இந்த சமுதாயத்தில் போய்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு தொலைபேசியே இருக்குது, இப்போ செல்ஃபோன் இருக்குது நம்ம கையில், உலகமே நம்ம கைக்குள்ளே நிற்கிது. ஆனால் எத்தனை பேர் இதை தங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுக்காகவோ இல்லை தங்களுடைய நல்ல நோக்கங்களுக்காகவோ தங்களுடைய நிறைய கத் கருத்துக்களை கருத்துக்களை கற்றுக்கணுங்கிறதுக்காகவோ இல்லை நிறைய படிக்கணுங்கிறதுக்காகவோ பயன்படுத்துகிறாங்க இந்த இந்த காலகட்டங்கள்லன்னு பார்த்தா பத்து சதவீதத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் மு செல்ஃபோனை உருப்படியாக பயன்படுத்தக்கூடியவங்க, அதாவது நல்ல ஒரு பயன்பாட்டுக்காக பயன்படுத்தக்கூடியவங்க அவ்வளோ சதவீதம் தான் இருக்காங்க. மீதி எல்லாருமே தேவையில்லாத பொழுதுபோக்கு விஷயங்களில், மனசு செலுத்துகிற விஷயங்கள்ல, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த கலை எதுக்காக உருவாக்கப்பட்டதோ அது குறைஞ்ச சதவீதத்துலையும், அதே சமயத்தில் இதை எப்படியெல்லாம் இல்லீகலாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுல ஒரு முழுக்க முழுக்க மக்கள் அந்த மைண்ட் செட்டில் தான் இப்போ இருக்காங்க. என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த கலை இந்த கலையை நம்பி வருவோரை வாழ வைக்கும். எத்தனையோ குடும்பங்கள் ஒன் பிரிஞ்சு போன குடும்பங்கள் ஒன்றாக இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் அடிப்படை வசதிகளை கூட நிறைவேற்றிக்க முடியாதவனை கூட உச்சாணி கொம்பில் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்கு. நம்ம முகநூல் பதிவில் போட்டிருப்போம், ஒரு மாந்திரீகவாதினா யார் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு பெரிய பதிவு போட்டோம். அந்த அந்த பதிவு ரொம்ப நிறைய பேர் பாராட்டினாங்க. ஒரு மாந்திரீகவாதி நினச்சா ஒருத்தனை உச்சாணி கொம்புல இருக்கிறவனையும் மொத்தமாக கீழே இறக்க முடியும். அதே சமயத்தில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை கூட நிச்சயமாக தெய்வத்தின் துணையோடு உச்சாணி கொம்பில் ஏற்றி கொண்டே வைக்க முடியும். ஆனால் எதற்காக இந்த கலையை பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு மக்கள் வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் நமக்கு கையில் கிடைக்கிது அப்படின்னா அதை எந்த வகையில் நமக்கு நன்மை உள்ளதாக நம்ம மாற்றிக்கணுமோ அதை நம்ம தான் மாற்றணும். அதை விட்டுட்டு பேராசை, இந்த புதையல் விஷயங்கள், இந்த இந்த தேவதை கையில் இருந்ததுன்னா காசு பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும், இந்த தேவதை கையில் இருந்ததுன்னா பெண்ணையெல்லாம் வசியம் பண்ணலாம். ஏன்னா இப்போ நம்ம உபாசனை வகுப்புகள், உபாசனை விஷயங்களை பற்றிலாம் போடும்போது மோகினி உபாசனைக்கு நிறைய பேர் சுலபமாக கேட்குறாங்க. மோகினி இருந்துச்சுன்னா பெண் வசியமாகுமாமே, எனக்கு பெண் வசியம் வேண்டும், அப்போ எனக்கு மோகினி உபாசனம், அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கொடுக்கறதே கிடையாது. அதாவது எதுக்காக இந்த வித்தை பயன்படுதோ அந்த நோக்கத்துக்காக பயன்படுத்தவர் பயன்படுத்துபவர்களுக்கும், அந்த நோக்கத்துக்காக கற்றுக்கிறவர்களுக்கும், அந்த நோக்கத்துக்காக வர்றவங்களுக்கும் தான் நம்மிடம் நம்ம மந்திராலயத்தில் இடமே தவிர இந்த பேராசை, இல்லீகலான விஷயங்கள், அடுத்தவர்களுடைய விஷயங்களை அபகரிக்கிறது, பொன்பொருளுக்கு ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு விஷயங்களை செய்கிறது, இந்த மாதிரியான இல்லீகல் விஷயங்களுக்கு நம்முடைய மந்திராலயம் தகுந்த இடம் அல்ல. அதனால் நான் முகநூல்லையே போடுவேன், ஆண் பெண் வசியங்களுக்காக நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம், அது நம்ம செய்யறதே இல்லைன்னு போடுவேன். எப்பவுமே ஒரு கலையை பயன்படுத்தும் போது அந்த கலை எதுக்காக, நம்முடைய நல்லதுக்காக பயன்படுமான்னு பாருங்க. நம்ம நேர்மையாக நியாயமாக உழைக்கிற விஷயங்கள்லேருந்து நம்ம ஒரு நல்ல ஒரு தெய்வத்தோட துணையோடு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும், இல்லை இருக்கிற பிரச்சனைகளை தெய்வத்தோட துணையோடு நம்ம தீர்த்துக்கணும் அப்படிங்கிற மன ஓட்டத்தோடு நீங்கள் ஒரு விஷயத்தை தேடும்போது நிச்சயமாக அதற்கான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களுக்காகவும் தேவையில்லாத எண்ண ஓட்டத்தின் காரணமாக நடக்கக்கூடிய விளைவுகளுக்காகவும் நீங்கள் ஒரு இந்த கலையை பயன்படுத்தணும், இந்த விஷயங்களை தேடி போகணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக ஏமாற்றம் தான் மிஞ்சும். நூற்றுல பத்து பேர் நல்லா இருக்கலாம் அந்த மாதிரி, ஆனால் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். அது உறுதியான விஷயம். அதனால் மக்கள் இந்த மாந்திரீக கலையை நல்ல முறையில் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்காக பயன்படுத்துங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே சமயத்தில் எவ்வளவோ விஷயங்கள் தெய்வங்களும் தேவதைகளும் மற்ற குருமார்களும் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவுறதுக்காக காத்திருக்கு. அதை சரியான முறையில் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.